உங்கள்கிட்ட ஒரு விஷயம் உண்டு செல்லணும் பாப்பா. அதான் இந்த மைண்ட் செல்லுங்க பாப்பா. அந்த எங்களோட பொடியன் நிற்க பாப்பா, எங்களோட கேன்சி பொடியன் ஒன்று நிற்க நிசாம் அவன் பாப்பா சரியான மாதிரி ஜோக் அடிச்சு கொண்டு எங்களோட கேன்சியோட மாற ஃபிட்லேயே நிற்க வாப்பா. என்ன சரி சொன்னால் நாங்கள் சிரித்து சாகு அவ்வளோக்கு அவன் மாற விதிக்கு ஜோக் அடிக்க வாப்பா. ட்ரிப்புகள் போனாலும் அவன் தான் முன்னுக்கு நின்று ஆர்கனைஸ் பண்ணு, பொடியம்மாரோட மாற வீதிக்கு ஃபிட்டாக பழகு, எப்படா அவன் வீட்டுலேருந்து வெளியே வருவான் எங்களோட பேசுவான்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்துக்கொண்டு நிற்க அவ்வளோக்கு ஃபன் டைப்பில் நீங்கள் துள்ளி குதிச்சு நல்ல உற்சாகமான இந்த பொடியொண்டு வாப்பா. இப்போ ஒரு 4-5 நாளாக ஒன்றுமே பேசியல்ல, யோசனை பண்ணிக்கொண்டு சைலண்ட்டாக நிற்கான். பழையபடி ஜோக் அடிக்கவும் இல்லை, மிச்ச பொடியம்மாரை மீட் பண்ண வாரவும் இல்லை, எந்தேன்னு சொல்லி எனக்கு விளங்குது இல்லை பாப்பா. இப்போ நிஷா அந்த பொடியனுக்கு எத்தனை வயசு? அவனுக்கு இப்போ ஒரு 25 26 வயசுக்கு மினிமம் பார்க்க ஒரு 3.5 வயசுமாய், 3.5 வருஷமாய் மூப்பா. சிரித்து பேசி சந்தோஷமாக நின்ற 25 வயசு பொடியனுண்டு திடீர்னு சைலன்ஸ் ஆகுதுன்னு சொன்னாங்க மைண்ட். அவன்ட கண் முன்னுக்கு அவன்ட ஃபேமிலி வர தொடங்கி, அவன்ட கண் முன்னுக்கு அவன்ட தங்கச்சிட்ட கல்யாணத்தை எப்படி தான் நடக்குன்னு சொல்லி வர தொடங்கி, அவன்ட கண் முன்னுக்கு அவன்ட உடஞ்ச ஊடு எப்படிடா சமைக்கிறேன்னு சொல்லி வந்தி, அவன்ட கண் முன்னுக்கு அவனுக்கு பொறுப்பு உணர்வு வந்திக்கு, குடும்ப பொறுப்பு வந்திக்கு மைண்ட். இப்படி சிரித்து பேசிக்கொண்டு பைத்தியம் விளையாடி கொண்டு நின்ற பொடியவனுக்கு திடீர்னு சொல்லி குடும்ப பொறுப்பு உணர்வு வந்தாக்க மைண்ட் எந்த செய்துன்னு சொல்லி விளங்குதில்லை அவனுக்கு. அது சுற்றின்னு தான் அவன் யோசனை பண்ணி கொண்டு நிற்கிறான். திடீரென்று சைலண்ட் ஆகி அது சுற்றின்னு தான். அப்போ இந்த நிலைமையிலேருந்து மறுபடியும் மீண்டு வரவே மாட்டானாவாப்பா? எங்களோட சிரித்து பேசிக்கொண்டு ஜோக் அடிச்சு கொண்டு அப்படி நிற்க மாட்டானாவாப்பா? இதுக்கு பிறகு வருவான், நிச்சயம் வருவான். இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் இதுலேருந்து மீண்டு வருவான். அந்த டைமுக்கு பழையபடி உங்களோட பொடியம் மாறவோட சேர்ந்து சிரித்து பேசிக்கொண்டு பைத்தியம் விளையாடி கொண்டு நிற்கிய பொடியினா திரும்பி வர மாட்டான். அப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக லைஃப்பை சாதிச்சத்தனா தான் திரும்பி வருவான். அப்படியேடா சரி, அப்படியேடா சந்தோஷம். ஏன்னா இன்னும் 5-6 வருஷத்துல இந்த வாப்பர் ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் நிற்க கொள்ள அந்த பொறுப்பு உணர்வு உங்களுக்கும் பாருங்க.
These nuts, these nuts, these nuts.